Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஜாம் எப்படி சத்தான முறையில் வீட்டில் செய்யலாம்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கேன், பதினஞ்சு டேட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீனி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டையும் கொட்டையெல்லாம் எடுத்து வச்சுருக்க டேட்ஸையும் சேர்த்து இது வேகிறதுக்கு அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிடுவோம். நாலு விசில் விட்டு அதை எடுத்துட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்குவோம். அரைச்சிட்டு இப்போ வாங்க அரைச்சி வச்சுட்டேன். இப்போ ஒரு கடாயில் ஹீட் ஆனோன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகரை சேர்த்துக்குவோம். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா இந்த பதத்துக்கு வந்த பிறகு அது கூட அரைச்சி வச்சுருக்க பீட்ரூட் டேட்ஸ் பேஸ்ட்டையும் சேர்த்துக்குவோம். இப்போ இதை நல்லா சிம்மில் வச்சு அப்படியே நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. ஏன்னா இது இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரம் கூட எடுத்துக்கோங்க. கையில் வந்துட்டு இந்த பபிள் பபிள்ஸாக வர்றது தெரிச்சு தெறிக்கும். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது வந்துட்டு குழந்தைங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீங்கள் அதுக்கப்புறம் ஜாம் வெளியே வாங்குறதே விட்டுருவீங்க. அந்தளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டிலேயே செஞ்சு நம்ம இது நல்லா ஆறின பிறகு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்லா இன்னும் கட்டியாயிரும். இப்போ beetroot dates jam ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த டிஷ் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்படி குழந்தைங்களுக்கு நீங்களே செஞ்சு கொடுக்கலாம். Thank you. இன்னொரு வீடியோவில் திரும்ப சந்திப்போம்.